ஆலோலம் சோ ஆலோலம் சோ கொஞ்சம் கிளி குருவி மைனாவே கூட்டமா இங்கே வராதீர். பறவைகள் கூட்டமா வந்து தினை பெற சாப்பிடாம வள்ளி விரட்டுறா. குறிஞ்சி நில தலைவன் நம்பிராஜனுடைய மகள்தான் வள்ளி. வள்ளி எப்பேற்பட்டவள்னு தெரியுமா? மான் வயிற்று பிள்ளையடி மரகதமே நீயடி, மான் வயிற்று பிள்ளையடி மரகதமே நீயடி, தேன்மொழி வள்ளியடி முருகன் தேர்ந்தெடுத்த மனைவியடி முருகன். கிழவன் வேஷத்துல வந்து வள்ளிட்ட கேக்குறாரு, வள்ளி வள்ளி எனக்கு ரொம்ப பசிக்குது வள்ளி, ஏதாவது சாப்பிடுத்தா வள்ளி அப்படின்னு கேட்டாராம். பசி வந்தால் பத்தும் பறந்து போகும். அது என்னன்னு தெரியுமா? மானம், பெருமை, கல்வி, பண்பு, அறிவு, ஈகை குணம், தவம், முயற்சி, காதல், உயர்வு, இப்படிப்பட்ட 10 விஷயங்களுமே பறந்து போயிரும். அதனால நீங்க எல்லாருமே பசிக்கும் போதே சீக்கிரமா சாப்பிட்டுருங்க. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமாளே, அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமாளே. தெய்வ தமிழ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் குரல் சூடி உமையாள் மெய்யம்மை. இன்னைக்கு நம்ம அறுபடை வீடுகள்ல 5வது படை வீடான திருத்தணியை தான் பார்க்க போறோம். வள்ளி திருக்கல்யாணம் நடந்த இடம். இந்த திருத்தணியில நம்ம செய்யக்கூடிய தானம், தர்மம், தவம் இது எல்லாத்துக்குமே பல மடங்கு பலனுண்டு அப்படிங்கறது அந்த கச்சியப்ப சிவாச்சாரியாருடைய வாக்கு. நம்ம திருத்தணியில ஒரு 5 நாள் தங்கி இருந்து முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னு சொன்னா நமக்கு வாழ்க்கையில எல்லா வளமும் நலமும் நிறைவாக கிடைக்கும் அப்படிங்கிறதும் அந்த கச்சியப்ப சிவாச்சாரியாருடைய வாக்கு. நீங்க எல்லாரும் இதை நிச்சயமாக முயற்சி செஞ்சு பாருங்க. இப்போ இந்த வள்ளி திருக்கல்யாணம் உங்களுக்காக. ஆலோலம் சோ ஆலோலம் சோ கொஞ்சம் கிளி குருவி மைனாவே கூட்டமா இங்கே வராதீர். பறவைகள் கூட்டமா வந்து தினை பெற சாப்பிடாம வள்ளி விரட்டுறா. குறிஞ்சி நில தலைவன் நம்பிராஜனுடைய மகள்தான் வள்ளி. வள்ளி எப்பேற்பட்டவள்னு தெரியுமா? மான் வயிற்று பிள்ளையடி மரகதமே நீயடி, மான் வயிற்று பிள்ளையடி மரகதமே நீயடி, தேன்மொழி வள்ளியடி முருகன் தேர்ந்தெடுத்த மனைவியடி முருகன் தேர்ந்தெடுத்த மனைவியடி.
இப்போ நாரதர் வராரு. பண்டு விழி கற்கண்டு மொழி மாதே, நீ வாழ்ந்திருக்கும் நாடு உன் தாய் தந்தை சொல் இப்போதே. வள்ளி, நீ யாரு, நீ எந்த ஊரு, உன் அப்பா அம்மா யாரு அப்படின்னு கேக்குறார். வள்ளிக்கேத்த மாப்பிள்ளை அழகன் முருகன் தான் அப்படின்னு சொல்றார். வள்ளிக்கும் முருகனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு கொஞ்சமா ஆசைதான், இருந்தாலும் விருப்பம் இல்லைன்னு பொய் சொல்லிட்டா. உடனே நாரதருக்கு ரொம்ப கோவமா, நான் உன்னைய முருகனுக்கே மனம் பிடிச்சு வைப்பேன் அப்படின்னு சத்தியம் பண்ணிட்டு போயிட்டாராம். அங்கே முருகன் கிட்ட போய், மாங்க நிற்கும் தேன் கதலி வந்தே நிற்கும் மேலி நிற்கும் பூங்கனியே கண்டு மனம் பூரித்தேன், அக்கனியே இக்கணமே கொய்தனைத்து கொள்ளுவீர் ஐயா முருகையா ஐயா முருகையா அப்படின்னு நாரதர் முருகன் கிட்ட போய் வள்ளியோடைய அருமை பெருமை, அவ மான் மாதிரி இருப்பா, தேன் மாதிரி இருப்பா, அழகா இருப்பா, மாம்பழம் மாதிரி இருப்பான்னு வள்ளியோடைய அருமை பெருமை எல்லாத்தையும் சொல்றாரு. அவ்வளவுதான். இப்ப முருகனுக்கு வள்ளியை பார்க்கணும்னு ஆசை வந்துருச்சு. உடனே அவர் வேக வேகமா வேடன் வேஷம் போட்டுக்கிட்டு வள்ளியை பார்க்கறதுக்காக கிளம்புறாரு. காயாத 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 கனகத்தே நின்றுலாவும் நற்காரிகையே, மேயாதமான் புள்ளி மேவாதமான் மேயாதமான் புள்ளி மேவாதமான் மான்வார கண்டதுண்டோ குறவள்ளி அடிவள்ளி உன் பார்வையிலே மான்வார கண்டதுண்டோ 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 கண்டதுண்டோ, வள்ளி நீ மான பாத்தியா அப்படின்னு முருகன் கேட்டாராம். வள்ளி உடனே அவருடைய அண்ணன்களை கூப்பிட்டாலாம். முருகன் மாயமா மறைஞ்சு ஓடியே போயிட்டாரு. அடுத்து இப்ப முருகன் வள்ளிய பாக்கணுங்கிறதுக்காக கிழவன் வேஷத்துல வராரு. கிழவன் வேஷத்துல வந்து வள்ளிட்ட கேக்குறாரு, வள்ளி வள்ளி எனக்கு ரொம்ப பசிக்குது வள்ளி, ஏதாவது சாப்பிடுத்தா வள்ளி அப்படின்னு கேட்டாராம். பசி வந்தால் பத்தும் பறந்து போகும். அது என்னன்னு தெரியுமா? மானம், பெருமை, கல்வி, பண்பு, அறிவு, ஈகை குணம், தவம், முயற்சி, காதல், உயர்வு, இப்படிப்பட்ட 10 விஷயங்களுமே பறந்து போயிரும். அதனால நீங்க எல்லாருமே பசிக்கும் போதே சீக்கிரமா சாப்பிட்டுருங்க. இப்போ வள்ளி கொஞ்சம் தேனும் தினை மாவும் கொடுக்குறா. அதை சாப்பிட்ட கிழவனுக்கு விக்கல் வந்துருச்சு. வள்ளி வள்ளி எனக்கு கொஞ்சம் தண்ணி தா வள்ளி அப்படின்னு கேட்டாராம். வள்ளி உடனே அவரை பிடிச்ச சொன கிணத்துல தள்ளி விட்டாளாம். அந்த சொன தண்ணியை குடிச்சிட்டு வெளில வந்த கிழவன், தாகம் தீர்ந்ததடி தங்கமே இப்ப மோகம் வந்ததடி ஸ்வர்ணமே, தாகம் தீர்ந்ததடி தங்கமே இப்ப மோகம் வந்ததடி ஸ்வர்ணமே, வள்ளி வள்ளி நீ என்னைய கல்யாணம் பண்ணிக்கிறியா வள்ளி அப்படின்னு கேட்டாராம். வள்ளியும் சின்ன பொண்ணு, அழகான பொண்ணு, கிழவனை போய் யாராவது கல்யாணம் பண்ணிக்குவாங்களா? அதெல்லாம் பண்ணிக்க முடியாது போயான்னு விரட்டி விட்டாளாம். உடனே முருகன் அவருடைய அண்ணனான பிள்ளையார பற்றியே கூப்பிடுறாராம். இப்போ யானை வேகமா வருது. வள்ளி அப்படியே பயந்து போய் அந்த கிழவன்ட்ட ஒட்டிக்கிட்டாளாம். அந்த கிழவன் வேஷத்தை கலைச்சிட்டு அழகன் முருகனா காட்சி தராரு. இப்போ வள்ளியையும் நல்லபடியா திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. மங்களம் சுப மங்களம் மங்களம் நித்திய மங்களம் மங்களம் சுப மங்களம் மங்களம் நித்திய மங்களம்.
அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமாளே. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமாளே. இப்போ வள்ளி திருக்கல்யாணம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது. அறுபடை வீடுகள்ல ஆறாவது படை வீடு, கடைசி படை வீடு தான் இந்த பழமுதிர்ச்சோலை. ஔவை பாட்டி சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு முருகப்பெருமான் கிட்ட கேட்ட இடம் இந்த பழமுதிர்ச்சோலை. பழங்களா கொட்டி நிறைஞ்சு கிடக்கிற இடம் தான் இந்த பழமுதிர்ச்சோலை. முருகப்பெருமான் ஞானப்பழத்துக்காக ஆண்டியா மலை மேல வந்து நின்னு சூரபத்மனை சம்ஹாரம் செஞ்சு வள்ளிய திருமணம் செஞ்சு தெய்வானையையும் கல்யாணம் முடிச்சு அப்பாவுக்கே உபதேசம் செஞ்சு கடைசியா வள்ளி தெய்வானையோட குடும்பமா காட்சி கொடுத்த இடம்தான் இந்த பழமுதிர்ச்சோலை. அரண்மனை வாழ்வும் அரச போகமும் அரியாசனமும் ஆயிரம் கோடி காசோடு பணமும் அயர்ந்து உறங்க பஞ்சு மெத்தையும் மனைவியும் மக்களும் சொந்தமும் பந்தமும் சொத்தும் சுகமும் நவநிதி இருந்தும் உந்தன் சந்நிதிக்கு ஈடாமோ முருகா. பத்து மலை திருக்குமரா. இப்போ நம்ம இந்த அறுபடை வீடுகள்ல பழமுதிர்ச்சோலைய பத்தியும் திருத்தணிய பத்தியும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி இன்னும் நிறைய தெய்வீக தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.